மல்லர் என்னும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே உள்ள கீழ திருவேங்கடம் கிராமத்தில் வந்து மக்கள் அழகாக தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் வந்து கட்டி சிறப்பாக வந்து அதை திறப்பு விழா செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம். இதை போல ஒவ்வொரு பகுதிகளையும் வந்து மணிமண்டபங்கள் கட்டி நம் சமூகத்தினுடைய அடையாளமான ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள், இவர்கள் அனைத்து மக்களுக்கும் பாடுபட்ட ஒரு சமூக காவலர். நம் மக்களுக்கு மட்டும் பாடுபடவில்லை, இந்த அனைத்து மக்களுக்குமே பாடுபட்டவர். ஒரு சமூகத்தினுடைய மக்களை வந்து எந்த சமூகமாக இருந்தாலும் அடக்குமுறைகள் செய்தவர்களை எதிர்கொண்டு அவர்களை நிலைகுலைய செய்தும் ஒரு சமூகத்திற்காக எதிர்நோக்கி செயல்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். ஒரு சமூக முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்ட ஒரு சமூக நீதி காவலர். அதை போல இந்த நாட்டிற்காக பாடுபட்டு தியாகியாகவும் புகழ்பெற்ற ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு இந்த மணிமண்டபம் அமைத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த மணிமண்டபங்களை கட்டும் மட்டும் அமைத்துவிட்டு இருந்துவிடக்கூடாது என்பது எம்மை போன்ற சமூக பற்றாளர்களின் கருத்து. அதாவது நம் சமூகத்தினுடைய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய மாணவ செல்வங்கள் வந்து கல்வித்தரத்தில் வந்து உயர்ந்து வந்து விளங்க வேண்டும், உயர்வான மதிப்பெண்கள் வந்து பெற வேண்டும் என்பதற்காக வந்து நம் சமூகம் சார்ந்த அறக்கட்டளைகள், அதாவது கோவேந்திர இலக்கிய கோவையில் வந்து அமைந்துள்ள இலக்கிய மன்ற அந்த அறக்கட்டளை வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து அந்த இருபத்தி ஏழாம் தேதி கல்விக்கண் திருவிழாவாகவே அங்கே நடந்துச்சு. இலக்கிய மன்ற கல்விக்கண் திருவிழா நூற்றி முப்பத்தேழு பேருக்கு வந்து சாதனை படைப்பாளர்களுக்கு அதை ஊக்குவிக்கும் விதமாகவும் பல உயர் அதிகாரிகள் உருவாக்குவதற்கும் உயர் படிப்புகளை பெற்று உயர்வான அந்தஸ்துகளை டாக்டர், ஐஏஎஸ், மாவட்ட ஆட்சியர், ஐபிஎஸ், ஐஏஎஸ், பாடகர்கள் எண்ணற்றவர்களை உருவாக்குவதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குனாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து இந்த மாணவ செல்வங்களை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. இது வந்து நம்ம சமூகம் சார்ந்த அறக்கட்டளை செய்கிற முன்னெடுப்பு விஷயங்கள். அவர்களெல்லாம் நம்ம வந்து போற்றணும், புகழணும். இதை போல எண்ணற்ற அறக்கட்டளைகளை வந்து முன்னெடுக்க வேணும், மாணவ செல்வங்களை வந்து ஊக்குவிக்கணும். அப்போதான் வந்து அவர்கள் வந்து மேன்மேலும் வந்து வளர்ச்சி அடைவாங்க. அந்த ஒரு உந்துகோலை வந்து அவர்களுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும்.
என்னுடைய கருத்து என்பது என்னவென்றால், ஒவ்வொரு பகுதியில் வந்து இந்த மணிமண்டபங்கள் கட்டுறீங்கல்ல, அந்த மணிமண்டபத்தில் ஒரு அறை அமைத்து மாணவ செல்வங்கள், அதாவது ஏழை மாணவ செல்வங்கள் கூட படிப்பதற்கான ஒரு நூல்கள், உயர் அதிகாரிகளாக வருவதற்கான ஒரு நூல்களை வந்து நீங்கள் வாங்கி வச்சு ஒரு நூலகத்தை வந்து ஒரு நூலக பெட்டகத்தை வந்து அங்கே திறந்து வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகவும் என்னுடைய சமூகத்தினுடைய கருத்தாக வந்து இதை முன்வைக்கிறேன். ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த மாணவ செல்வங்கள் வந்து உயர் அதிகாரியாக வரவேற்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம தான் உருவாக்கணும். அவர்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுக்கணும், உற்சாகப்படுத்தணும். அப்போ எல்லாரும் வந்து எல்லா நூல்களையும் வந்து வாங்கி வைத்து படிக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத நூல்களை கூட நீங்கள் அந்த நூலகத்தில் வாங்கி வைத்தா அவர்களும் படித்து உயர் அதிகாரிகளாக வருவாங்க. நிறைய அகாடமிகள் வந்து நம்ம சமூகம் சார்ந்து இருந்துட்டாலும் கூட நூலகங்கள் வந்து நீங்கள் அமைத்து வைக்கப்பட வேண்டும். இந்த மணிமண்டபங்களோட ஒரு நூலகங்களும் அமைத்து வைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதும், ஒவ்வொரு கிராமத்திலையும் நூலக பட்டங்கள் கிடைக்காத நூல்களை வந்து நீங்கள் அவர்களுக்கு வாங்கி கொடுத்து படிக்க வைக்கும்போது பல மாணவ செல்வங்களை வந்து உயர் அதிகாரிகளாக பொறுப்பில் அமர்த்துவதற்கான ஒரு சூழலை வந்து இந்த சமூகம் கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகவும் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய கருத்தாகவும் என் மக்களிடத்தில் இது முன்வைக்கப்படுகின்றது. இதை கையில் எடுத்து நம் சமூகத்தினுடைய நாளைய தலைமுறையினுடைய மாணவ செல்வங்கள் உயர் அதிகாரிகளாகவும் உயர் படிப்புகளை பெற்று உயர் அதிகாரிகளாக அதிகமான தேர்ச்சி இடங்களை கைப்பற்றி சாதனை படைப்பதற்கு நீங்களும் துணையாக இருக்கப்பட வேண்டும் என்பது வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
இப்பொழுது மரியாதை செலுத்தி அவரது திருவுருவச் சிலையை திறக்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து சிறப்பாக ஒத்துழைப்பு தரும்படி மிக.
மறக்கக்கூடாது.